அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
தனி வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். இந்த வீடு வந்து மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். வள்ளுவர் காலனிக்கிட்ட மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு உள்ளதாக இருக்கும் வீடு. தனி வீடு, கார் பார்க்கிங்கோடு இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனோட வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். இப்போதைக்கு அந்த ஏரியாவில் அந்த ஒரு வீடு தான் இருக்குது.